Online kalvi ரேடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு வாட்ஸ்அப் லிங்குடன் லிங்க் மூலம் இணைந்தேன். அனைவருக்கும் வணக்கம். நல்லனவற்றை கூட்டிக்கொள், தீயனவற்றை கழித்துக்கொள், அன்பை பெருக்கிக்கொள், வாழ்க்கையை வகுத்துக்கொள் என்பது போல் ஆன்லைன் kalvi radio முயற்சி எனக்கும் புதிது. என்னுடைய இருபத்தி ஆறு வருட ஆசிரியர் பணியில் பல புதிய கற்றல்களை மாணவர்களுக்கு வழங்கினேன். அதுபோல் ஆன்லைன் kalvi radio நிகழ்ச்சியில் மாணவர்களை கலந்து கொள்ள ஆர்வமூட்டி பயிற்சி வழங்கினேன். மாணவர்களும் மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கலந்து கொண்டனர். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு ஆன்லைன் kalvi radio மூலம் பாராட்டு சான்றிதழ் வழங்கிய போது பெற்றோர்களும் என் மாணவர்களும் என் தலைமை ஆசிரியரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த பயிற்சியின் மூலம் மாணவர்களுக்கு அறிவுத்திறன், பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், சிந்தனைத்திறன் என அனைத்தும் மேம்படுகிறது. இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவின் மூலம் இனிவரும் காலங்களில் நடைபெறும் பயிற்சிகளில் நானும் எனது பள்ளி மாணவர்களும் ஊக்கத்துடனும் பங்கு பெறுவோம். இந்த கற்றல் நோக்கத்தில் செயலாற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.